அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு கீழடி. கீழடி கொடுத்த ஒரே அடியில் மொகஞ்சதாரோ ஹரப்பாவின் கர்ப்பங்கள் இப்போது மண்ணில் புதைக்கப்பட்டன. கீழடி கொடுத்த ஒரே அடியில் மொகஞ்சதாரோ ஹரப்பாவின் கர்ப்பங்கள் இப்போது மண்ணில் புதைக்கப்பட்டன. நதியின் கரையில் நாகரிகம் வளர்ந்தது என்று வரலாறு சொன்னாலும் அதற்கு தொட்டில் கட்டியது தமிழனுடைய கீழடிதான். நதியின் கரையில் நாகரிகம் வளர்ந்தது என்று வரலாறு சொன்னாலும் அதற்கு தொட்டில் கட்டியது தமிழனுடைய கீழடிதான். உதைந்த தங்கத்தில் தகதகக்கிறது பழந்தமிழர் நாகரீகம். உதைந்த தங்கத்தில் தகதகக்கிறது பழந்தமிழரின் நாகரீகம். கிடைத்த மண்பாண்டங்களில் சமைக்கப்பட்ட தமிழன் பண்பாடு இன்னும் கெடாமல் இருக்கிறது. கிடைத்த மண்பாண்டங்களில் சமைக்கப்பட்ட தமிழன் பண்பாடு இன்னும் கெடாமல் இருக்கிறது. கிமு கிபி இனி மாறி தாமும் தாம்பி என்று மாறட்டும். கிமு கிபி இனி மாறி தாமு தமிழனுக்கு முன் தமிழனுக்கு பின் தாப்பி என்று மாறட்டும். எது எப்படியோ கீழடி அகழ்வாராய்ச்சியில் அழியாமல் எழுதப்பட்டுவிட்டது தமிழன் தான் உலக புத்தகத்தின் முதல் அடி என்று. எது எப்படியோ கீழடி அகழ்வாராய்ச்சியில் அழியாமல் எழுதப்பட்டுவிட்டது தமிழன் தான் உலக புத்தகத்தின் முதல் அடி என்று. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.